முதன் முதலில் வாக்கு சேகரிக்கும் போது இப்படியா? ஆரம்பமே அமர்க்களம்தான். ஏன்மா இத்தனை நாளா உன்னை பார்க்கல, வரவே இல்லை, காங்கிரஸ் சிட்டிங் எம்பி தேர்தல் பிரச்சாரம் செய்யும் பொழுது பொதுமக்கள் எழுப்பிய கேள்விக்கனைகள். கரூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஜோதிமணி கோடங்கிப்பட்டி ஆதி திராவிடர் தெரு பகுதியில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது ஆரத்தி எடுப்பதற்காக நின்று கொண்டிருந்த பெண் ஒருவர் 5 வருடங்களாக உங்களை பார்க்கவில்லை, இப்பொழுது ஓட்டு கேட்க மட்டும் வந்திருக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். ஜோதிமணிக்கு பின்புறம் இருந்த திமுகவினர் அமைதியாயிருமா, பேசிக்கலாம் என்று கூறிச் சென்றதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. எம்பி தேர்தல் வருவதற்கு முன்பாகவே பல்வேறு இடங்களில் ஜோதிமணிக்கு பொதுமக்களிடையே எதிர்ப்பு கிளம்பிய நிலையில் தற்போது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் ஜோதிமணியை வாக்கு சேகரிப்பின் போது 5 வருடங்களாக உங்களை காணவில்லை என கூறியது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.